கூவத்தூரில் எம்.எல்.ஏக்களை அழைத்து யார் சசிகலாவுக்கு அதிகமாக பணம் தருவார்கள் என்ற ஏலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் எடப்பாடி பழனிசாமி என முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் குற்றம் சாட்டினார். மத்திய சென்னை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் சூளைமேடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி அல்ல என்று தெரிவித்தார்.
மக்கள் ஜெயலலிதாவுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் கூவத்தூர்ல போய் இவங்க எம்எல்ஏ எல்லாம் கூட்டு வந்து ஏலத்துல யார் அதிகமாக சசிகலாவுக்கு பணம் தருவார்கள் என்ற ஏலத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் எடப்பாடி. இந்த எடப்பாடி பழனிசாமி யாருன்னு நம்ம முன்னாடி தெரியுமா? என்ன நீங்க பார்த்தால் என்ன இது, அவருக்கு முன்னாடி 10 போலீஸ் வண்டி, பின்னாடி 10 போலீஸ் வண்டி, பிரதமர் கூட அவ்வளவு பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி பந்தா பண்ணிட்டு இன்னமும் தான் தான் வந்து ஒரு தலைவராக தன்னைத்தானே அடிமட்ட லெவலிருந்து அவரு பெரிய தலைவராக அந்த மாதிரி பண்றாரு. அது உங்களுக்கு தெரியும்.